பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
அண்ணா!
ஐயோ கௌசி, எதுக்கு இப்படி கத்துறா?
அண்ணா இங்க பாருண்ணா.
எதுக்கு இப்படி கத்துற? நான் வேலையில இருக்கேன், நீ கிளம்பு. ரொம்ப முக்கியமான வேலையில இருக்கேன், யார்கிட்டயும் பேசுறதுக்கு நான் இல்ல, நீ கிளம்பு.
அண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தானே வந்தேன்.
நான் தான் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பேசிக்கலான்னு. அவ்வளவு அவசரமா இருந்தா பேசு.
என்னண்ணாச்சு?
எதை பேச வந்தியோ அதை மட்டும் பேசு. நான் தான் கொஞ்சம் வேலையில இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுறேன்னா என்ன அர்த்தம்?
அண்ணன் ஏன் இப்படி பேசுறான்? அண்ணன் கிட்ட சந்தோஷமான விஷயத்த ஒன்று சொல்ல வரலான்னு தானே வந்தேன். அதுக்கு ஏன் அண்ணன் இப்படி கத்துறான்?
சொல்லு, அப்புறம் மச மச நின்னுட்டு இருக்க. அதான் சொல்ல வந்தது சொல்லி முடிச்சுட்டு போலாம்ல. இதுல என்ன வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறமும் நின்னுட்டு மச மச நின்னுட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லு. உன்கிட்ட பேசுறதே என்னோட வேலை நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு மத்த வேலையில இன்னும் நிறைய இருக்கு. என்னன்னு சொல்ல போறியா இல்லையா?
இல்லைண்ணா, நீ ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லல, நீ பாருண்ணா, நான் வரேண்ணா.
என்ன கூப்பிட்டுட்டு அப்புறம் போற? நீ தானே ஏதோ சொல்ல வர்றேன்னு வந்த, இப்ப எதுவும் இல்லைங்கிற. அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்ட நீ? உன்னை வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது போல. எல்லாம் உங்க அம்மா அப்பாவை சொல்லணும்.
அண்ணா என்னாச்சு என்னாச்சுன்னு சொன்னா நான் ஏதாவது இது பண்ணுவேன்லண்ணா. ஏதாவது என் மேல கோவமாண்ணா? நீ தான் ஒரு மாதிரி டென்ஷனா இருந்தா, அதனால தான் அப்புறம் வந்து பேசலாம்னு நினைச்சேண்ணா. மற்றபடி உன்கிட்ட சொல்ல வந்ததை சொல்லக்கூடாதுன்னா இல்ல, ஓவரா டென்ஷன்ல இருந்தியானா அதான் அப்புறம் வந்து பேசலாம்னு நினைச்சேண்ணா. நீ என்ன இவ்வளோ கோவமா இருக்க? எனக்கு புரியலண்ணா. ஏதாவது சொல்லுண்ணா, ஏதாவது ஆச்சா? ஏதாவது என் மேல டென்ஷன் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அண்ணா நீ தானே நான் ஹாஸ்பிட்டல் போக சொன்னேன், அதனால தானே நான் போனேன். அதுல ஏதாவது பிரச்சனையாண்ணா?
எனக்கு என்ன அதுல பிரச்சனை? என்ன உன் புருஷன் கிட்ட சொல்லி எனக்கு கெட்டவனா காட்டணும், அதானே உன்னோட நினைப்பு.
ஐயோ அண்ணா, நான் அப்படி நினைக்கல. நான் உனக்கு என்னென்ன ஆச்சு? நான் போய் அப்படி நினைப்பேனா? நான் ஏன்னா அப்படி பண்ற? நீ என்ன ஏதுன்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நான் உன்னை அப்படி கூட சொல்லல. நான் நீ அதெல்லாம் செய்ய மாட்டேனா? நீ அண்ணனை நான் அப்படி நினைப்பேன். நான் ஏன்னா அப்படி பண்ற? எதுவா இருந்தாலும் சொல்லு. நான் என் மேல ஏதாவது சண்டையானா? அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் நீ தானே எனக்கு அம்மா அப்பாவா இருக்க. எதுவா இருந்தாலும் சொல்லுண்ணா. நீ எது சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். நான் இப்படி கோவம் மட்டும் படாதனா. இப்படி கோவப்பட்டாதானே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அம்மா அப்பாவை உன்னதானே நினைச்சிட்டு இருக்கேன். நீ ஏன் என் மேல இப்படி கோவப்படலாமா?
சரி விடு, உன் மேல கோவப்படுறதுக்கு நான் யாரு? கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேல, விடு.
ஐயோ அண்ணா, நான் அப்படி சொல்லலண்ணா. நீ என் மேல கோவமா இருக்கே, அதானே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனாலதான் சொன்னேன். உனக்கு என் மேல கோவப்படுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குண்ணா.
அப்புறம் என்ன கிளம்பு, சும்மா இங்க நின்றுட்டு மாசம் மாசம்ட்டு இதையா பேச வந்தா? எதை சொல்ல வந்தோமோ அதை மட்டும் சொல்லிடாத, மத்த எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டு இரு. வேலையை விட்டு உன்கிட்ட பேசுறதே பெரிய விஷயம்.
ஆனா என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்காண்ணா? அவ்வளோ கஷ்டப்பட்டு என்கிட்ட பேசணும்னு வேணாம்னு நான் விடுண்ணா. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வரணும்னு தான் நினைச்சேன். ஆனா நீ கோவமா இருக்கே, நான் அப்புறமா சொல்லிக்கிறேனா.
இப்ப எதுக்கு அழுகிற மாதிரி பேசிட்டு இருக்க? ஏதாவது தப்பு பண்ணனா?
ஐயோ அண்ணா, நீ ஏதாவது தப்பு பண்ணுவியா? நீ எல்லாம் எந்த தப்பு பண்ணலண்ணா. நீ கோவமா இருக்கல, அதான் கோவமா பேசினல, அதான் கொஞ்சம் அழுக வந்துருச்சு, அவ்வளவுதானா.
அதான் தெரியுதுல, இடத்த காலி பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு.
அண்ணா என்கிட்ட பேச விருப்பம் இல்லையாண்ணா?
விருப்பம் இல்ல, அதுக்குதான் இப்படி கத்திட்டு இருக்க. ஆனாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய. நான் என்ன பண்றது? என்ன தேவையில்லாம கத்த விடுறது, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அதான் நேரடியா சொல்லிட்டேன், உன்கிட்ட எங்களுக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்ல.
அண்ணா எனக்கு புரியலண்ணா. அம்மா அப்பாவா உன்னதானே நினைச்சிருக்கேன்.
நினைச்சிருக்கேன் நினைச்சிருக்கேன்னு சொல்ல மட்டும்தான் செய்யற. அதான் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல. இதே அம்மா அப்பா இப்படி சொல்லியிருந்தா நீ கேட்டுட்டு அமைதியா தானே இருந்திருப்ப. சும்மா சும்மா உங்க அம்மாவை போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பியா?
அண்ணா அப்ப நான் உன்கிட்ட வந்து பேசுறது டார்ச்சரா தெரியுதுல்லண்ணா. அப்ப சாரி, நான் இதுக்கு மேல நான் பேச வரலண்ணா. நீயா எப்பயாவது வந்து பேசினா பேசுறேண்ணா, மற்றபடி நானா வாண்டடா வந்து உன்கிட்ட பேசலண்ணா. நான் பேசுறதே உனக்கு எரிச்சலா இருக்குன்னு நினைக்கிற விடுண்ணா. அம்மா அப்பாவா இருந்தா ஏத்துக்க மாட்டேனா? அதே மாதிரி தானே நீயும் எனக்கு. எனக்கு அம்மா அப்பா இப்ப எல்லாமே நீ தானேண்ணா. உனக்கு அப்புறம் தானே ருத்ரன் இருந்தான். உனக்கு என்கிட்ட பேசுறது எரிச்சலா இருக்குல்ல, சரி விடுண்ணா. ஏதோ இந்த இடத்துலயும் நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். போகும்போது கூட நல்லா தான் பேசினேன், அதுக்கு இடையில ஏதாவது நடந்துச்சான்னு எனக்கு தெரியலண்ணா. ஆனா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா சாரிண்ணா.
இப்ப சாரி கேட்டே என்ன கஷ்டப்படுத்த வைக்கணும்.
அண்ணா நீ ஏன்னா இப்படி பேசுற? நான் எதை சொன்னாலும் நீ கஷ்டப்படுத்த வைக்கிறேன்னு நினைக்கிற. நான் ஏதோ தப்பு பண்ணிருப்பேன்னு சொல்லி தானே நான் சாரி கேட்டேன். சரி விடு, நான் கிளம்புறேண்ணா. ஏதாவது வேணும்னா எனக்கு கூப்பிடணும். நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போறேன். நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வீட்டுக்கு ஓடி வந்தேன்.
அதான் வந்துட்டு என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ.
இல்லை நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சும்மா உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் நான் வந்தேன்.
அப்புறம் ஏதோ சொல்ல வந்தேன்னு சொன்ன.
அதான் நான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்னு சொல்ல வந்தேண்ணா. மற்றபடி எதுவும் இல்லை, நீ பாரு, நான் வரேண்ணா. அப்புறம் திரும்பி கேட்குறேன், நான் என் மேலே ஏதாவது கோவம் இருந்தால் சாரிண்ணா.
கோவம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டே அப்புறம் என்ன சாரி? என் மேல இருந்தா என்ன சாரி? அதான் உன் மேல கோவம் இருக்குன்னு தெரியுதுல, கிளம்பு.
கோவம் குறைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பேசுகிறேண்ணா.
உன் மேல கோவம்லாம் குறையாது, கிளம்பு. உன்கிட்ட பேசவே விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
அண்ணா இப்போ என் கூட பேச விருப்பம் இல்லையா? சரிண்ணா, நீ அந்த பக்கம் திரும்பிட்டல, நான் கிளம்புறேண்ணா, நான் வரேண்ணா.
ஓ மேடம் அந்த பக்கம் திரும்பிட்டாங்களா? ஓய் தங்கச்சி,
ஆனா உனக்கு தான் என் மேல கோவம் இல்ல, நான் போயிட்டு வரேண்ணா. இதுக்கு மேலேயே பேசினா கோவம் தானே வரும். வரேண்ணா.
ஓய் தங்கச்சி, இங்க பாரு. இந்த அண்ணன் கூப்பிட்டா திரும்ப மாட்டியா?
அண்ணா,
என்ன தங்கச்சி, அண்ணன் இங்க கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணா.
உன் கண்ணுல லேசா கண்ணீரா, என் கண்ணு தூவும் கடல் நீரா, குறையாத பாசம் ஒரு ஆறா, தினந்தோறும் ஏறும் பல நூறா. திட்டி திட்டினா கொஞ்சம் நடிச்சிருப்பேன், தென்றல் அடிச்சா கூட துடிச்சிருப்பேன், என்னை விட பல நேரம் ஒன்னா நினைப்பேன். ஹோய் தொப்புள் கொடியோட ஒட்டி வந்த பூவே என் உயிரே நீதாண்டி.
என்ன விஷயமா தங்கச்சி சொல்லு.
அதான் என்னால வச்சு என்னால சொல்ல முடியாது. இந்த அண்ணன் இந்த தங்கச்சி அழ வச்சுட்டா, அதனால சொல்ல முடியாது.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
முடியாது முடியாது போ.
இப்ப சொல்லல இந்த அண்ணன் உன் கூட பேச மாட்டேன்.
பரவாயில்ல போ, என்னையே அழுக வச்சல. இந்த தங்கச்சி எவ்வளவு பாவம், ஆனா இந்த தங்கச்சி நீ அழுக வச்சுட்ட. இந்த தங்கச்சி எதையும் சொல்ல மாட்டேன், நான் கிளம்புறேன்.
ஏ வந்த விஷயத்த சொல்லிட்டு போ.
வரதுக்கு முன்னாடி என்ன அழுக வச்சு பார்க்கணும்னு நினைச்சல, அதான்.
நீ வரத நான் இங்க இருந்து பாத்துட்டேன், அதான் உன்கிட்ட கொஞ்சம் விளையாடலாம். என் தங்கச்சி சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
சிரிச்சு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு நீ சிரிக்கல வச்சிருக்கணும், எதுக்கு அழுக வச்ச?
என் தங்கச்சி அழுந்துட்டு சிரிச்சாதான் செமையா இருக்கும்.
அழுந்துட்டு சிரிச்சாதான் நல்லா இருக்கும். எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா? ஐயோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணிருப்போம்னா அண்ணன் ஏன் இவ்ளோ கோவமா இருக்கான்னு எவ்வளவு பயந்துட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் நீதான். அதனால வந்த விஷயத்தை எதையும் நான் சொல்ல மாட்டேன் போ.
அப்ப இந்த அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டி?
இந்த அண்ணன் கிட்ட மட்டும் தான் சொல்ல மாட்டேன்.
அப்பப்போ இப்ப நான் உண்மையாலுமே கோவமாக போறேன்.
கோவமாயிக்கோ, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. ஆனா என்ன அழுக வச்சு பார்க்கணும்னு நினைச்சாலும் அதுக்காகனே சொல்ல மாட்டேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ வரத பார்த்தேனா அப்பதான் என் தங்கச்சி கிட்ட விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் கொஞ்சம் விளையாடலாம்னு நினைச்சேன்.
விளையாடுறதுக்கு நான் அழுகணுமா? நான் உனக்கு
அது ஒண்ணும் இல்லம்மா தங்கச்சி, ரொம்ப அழுந்துட்டியோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியோ?
அழுக வச்சுட்டு என்ன ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியான்னு கேக்குற? எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா என் அண்ணனுக்கு என் மேல ஏதோ கோவமானு.
இந்த அண்ணனுக்கு உன் மேல என்னமா கோவம் வரப்போகுது?
ஏதாவது சொல்லிருவேனா? என்னமோ என்கிட்ட பேசுறது எரிச்சலா இருக்க மாதிரி நினைச்ச நீ. அதுலதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமா?
இந்த அண்ணனுக்கு இந்த தங்கச்சி கிட்ட பேசுறதா சந்தோஷமே. இந்த தங்கச்சி கிட்ட பேசுறது எரிச்சலா இருக்குமா? எனக்கு உன் கூட பேசும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
போய் போய் எல்லாமே போய் மனசுல இருந்தது வெளியில வந்துருச்சு பாத்தியா?
அப்ப இந்த அண்ணனை நம்ப மாட்டியா?
நம்பவே மாட்டேன் நான் போனா.
உன் கூட இருக்கிறதா எனக்கு சந்தோஷம்னு சொன்னேன், அதனாலதான் நான் அங்க விட்டுட்டு இங்க வந்தேனே உனக்கு நல்லாவே தெரியும்.
நடிப்பு நடிப்பு, என்னை இப்படி திட்டி அழுக வைக்கணும் தான் இங்க வந்த நீ.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் சும்மா தான் ஏதோ பேசினேன். நீ உண்மையுமே ஏதாவது கஷ்டப்பட்டுட்டியா?
வலிக்குதா இப்போ உனக்கு பேசுனதுக்கே வலிக்குதுல, எனக்கு பேசும்போது எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
ஓ மேடம், பழிக்கு பழி வாங்குறீங்க.
அப்புறம் என் அண்ணனோட கொஞ்சம் புத்தியாவது எனக்கு இருக்க வேணாமா?
எதுக்காக ஓடி வந்த?
ஓடி வந்தது மூச்சு வாங்க.
விளையாடாத சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு வந்தேன் தெரியுமா? என் அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு நான் சொல்லணும்னு நினைச்சேன் போ. ஓடி வந்து இதுக்கெல்லாம் காரணம் நீதான் சொல்ல வந்தேன் நான் போனா. ஆனா நீ கெடுத்துட்ட போனா.
சரி சரி சொல்லு, என்ன விஷயம்?
அதுவா சொல்ல முடியாதே.
என்னம்மா தங்கச்சி, இந்த அண்ணன் கிட்ட கோவப்படலாமா நீ?
நீ இந்த தங்கச்சிக்கிட்டே விளையாடலாமா?
எனக்கு இந்த தங்கச்சி கிட்ட விளையாடுறதுக்கு உரிமை இல்லையா?
திரும்பி அதை பத்தி பேசாதன்னா உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ. அது ஒண்ணும் இல்லனா, இப்ப இந்த செட்டஸ்கோப்பை மாட்டிருக்கேன்னா அதெல்லாமே உன்னால மட்டும்தானா. இப்ப நான் போய் 4 உயிரை காப்பாத்திட்டு வந்திருக்கேனா.
ஓஹோ மேடம், 4 உயிரை காப்பாத்திட்டீங்களா? ஸ்வீட் வாங்கிட்டு வரலையா எனக்கு?
நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன், நீ என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வரலையான்னு கேக்குற?
எல்லாரும் சந்தோஷமான விஷயம் சொல்ல வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்களா?
என் அண்ணனுக்கு நானே ஒரு ஸ்வீட் தான், இதுல ஸ்வீட்லாம் வேணுமா?
அப்ப ஒண்ணு கடிக்கிட்டா?
உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ. அண்ணா சௌமியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ட்வின்ஸ் தான்.
ஆமா. என்ன சொல்ற, ட்வின்ஸா?
ஆமாண்ணா.
அதுக்கா நீ இவ்ளோ சந்தோஷப்படுற?
இல்ல இல்ல,
அப்புறம் என்ன?
அதுவானா, நான் போனனால தானே ட்வின்ஸை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ருத்ரன் காப்பாத்திருக்க மாட்டான்னு சொல்லானா அவன் எப்படி ஃபேஸ் பண்ணிருப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் அவன் கூட போய் நின்னோடனே அவனுக்கும் ஒரு தைரியம் வந்துருச்சுனா.
என்ன இந்த அண்ணன் கிட்ட புருஷனை பத்தி பாராட்டுறியா?
அண்ணா உனக்கு அவ்வளவுதானா? நீ என்ன ரொம்ப ஓவரா பேசுற?
யாரு நானா?
நீயே தானா? இப்ப திரும்பி எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்குன்னா அது எல்லாமே நீ தானா? எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தானா? நான் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும் போது நீ போ, உன்னால காப்பாத்த முடியும்னு சொல்லி நம்பிச்சு வச்சேன். நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் போனேன். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளவு விருப்பம் வந்துருச்சு தெரியுமா? அது விஷயத்த பார்த்து நான் அங்க இருக்கணும்னு யோசிச்சு.
அப்படின்னு விஷயத்த பாத்தீங்க?
அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் விடு. ஆனா இனிமே நான் ஹாஸ்பிட்டல் போலான் இருக்கேனா.
என் தங்கச்சி ஒரு முடிவு எடுத்துட்டானா அது கண்டிப்பா செய்யணும். நீ தைரியமா ஹாஸ்பிட்டல் போ. எப்போதும் உன் அம்மா அப்பா உன் கூட தான் இருப்பாங்க.
என் அம்மா அப்பா என் கூட இருக்காங்களோ இல்லையோ, என் அண்ணன் எப்போதும் என் கூட இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அம்மா அப்பா இல்லாத இடத்துல என் அண்ணன் எனக்கு நிறைவேற்றுவான்னு எனக்கு தோணுது. இனிமே எனக்கு எல்லாமே என் அண்ணன் மட்டும்தான்.
ஓஹோ, அப்ப உன் புருஷன் கிட்ட என்ன போய் சொல்லுவ?
அங்க என் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லுவேன். போ.
நல்லா இருக்குமா உன்னோட பேச்சு?
அப்புறம் என் அண்ணன் எங்கேயாவது நான் விட்டு கொடுப்பேனா? எனக்காக இவ்வளோ தூரம் நீ செஞ்சால இதுக்காகலாம் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல.
வேற ஒன்னும் வேணாமா, நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும். அது மட்டும் இல்ல, எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
என்ன ஆசைனா? என்னோட ஆசையை நிறைவேற்றுறேன், நீ உன்னோட ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேனா?
அது ஒண்ணும் இல்லம்மா, உன் கையால எனக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நீ செஞ்சு தருவியா?
பிரியாணி தானே, என் அண்ணனுக்காக நான் செய்ய மாட்டேனா? கலக்கியர்ல விடுனா.
ஐயோ உண்மையாலுமே வாமா.
என்னன்னா இப்படி கேக்குற? என் அண்ணன் கேட்டு நான் செய்யாம இருப்பேனா? கலக்கிற ஒரு கலக்கு கலக்கிற விடு.
ஐயோ என் தங்கச்சி எனக்கு பிரியாணி செஞ்சு தரேன்ட்டா.
அப்படி இப்படின்னு இருந்தாலும் என்கிட்ட கேட்க கூடாது.
என் தங்கச்சி எதை செஞ்சாலும் அது எனக்கு சந்தோஷம் தான்.
சரி, நான் ஹாஸ்பிட்டல் போறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
வா, நானே கொண்டு போய் விட்டுறேன்.
ஆட்டோ வெளியில வெயிட் பண்ணுதே.
அத போ சொல்லிடலாம் வா.
சரி வா போலாம்.
இந்தம்மா காஃபி குடிக்கிறியா?
ஒன்னும் வேணாம் சார்.
ஆமாமா, எங்களெல்லாம் பயன்படுத்திட்டு நீங்க இப்ப உட்காந்து காஃபி குடிப்பீங்களா? நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்த ஆளுங்க தான் நாங்க தான் வெளியில கதறு கதறுன்னு கதறணும்.
நீ அழுந்தியடா?
அழுந்தியான்னு கேள்வியா கேக்குற நீ? என்ன அழுக வச்சுட்டு நீ கேள்வியா கேக்குற?
அச்சோ சாரிடா. நீங்க ஏன்டா அழுந்தீங்க?
இப்படி வந்து நல்லா தூங்கிட்டு இருங்க, அப்புறம் அழுகாம.
தூங்கிட்டு இருந்தம்மா. டேய் அப்படி இருந்தா கூட நான் வந்துருவேன்னு உனக்கு தைரியமா இருக்க தோணல. அப்ப சார் நான் போயிருவேன்னு நினைச்சீங்க.
நீ போனா அங்க நானும் வந்திருப்பேன்.
நான் மண்டையிலே கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருப்பேன். நான் போற எல்லா இடத்துக்கும் நீங்களும் வரணும்னு அர்த்தம் இல்ல.
கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்லி கைப்பிடிச்ச?
என்ன
உன்னோட கஷ்டத்துலயும் சந்தோஷத்துலயும் எல்லாத்துலயும் நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னேன். உனக்கு பாதியா நான் இருப்பேன்னு நான் சொன்னேன். என்னோட உயிர் பாதி போயிடுச்சுன்னா பாதி வச்சு நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்டாட்டி கூட நான் வரணும்னு தானே ஆசைப்படுவேன்.
இத நீ எங்க பாத்துட்டு வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் பேசினா நீ இதையும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். இந்த வயித்துல தைக்கிறதுக்கு பதிலா வாயில தைச்சிருக்கணும்.
ரொம்ப ஆசைதான் போல.
சரி சரி, ரொம்ப பேசாத.
பேச வைக்கிறியேடா.
நல்லா நிம்மதியா தூங்கிட்டு தானே இருந்தீங்க மேடம், அப்புறம் என்ன?
உன்னை கொன்னாலும் கொன்று வேண்டாம். அம்மா உன்னை யார் இங்க விட்டது?
வேற யாரு? டாக்டர் ருத்ரன் தான்.
போய் அவர் கூப்பிடுறா. நீ முதல்ல வெளியில போ, இந்த இடத்த விட்டு காலி பண்ண. நீ என் கண்ணு முன்னாடியே நிக்காத. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்ல?
அதான் நான் மயக்கத்துல இருக்கும்போது வந்து பேசினியே.
நான் என்ன பேசினேன்?
என்ன பேசணும்னு எனக்கு சரியா தெரியல. நான் ரொம்ப வருத்தத்துல பேசணும்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா ஒன்னே ஒண்ணு என் காதுல விழுந்துச்சுடா.
என்னையே எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொன்ன பத்தியா? போதும்டா கிளம்பு. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை.
என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்ட.
என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், உனக்கே உனக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். அது இல்லாம வாழவே பிடிக்கலன்னு வேற சொன்னேன். எனக்கு இது ரெண்டு மட்டும் தான் காதுல நல்லாவே விழுந்துச்சு.
நல்ல விஷயம்லாம் மேடமுக்கு எப்படி காதுல விழுகும்?
பேசாம போயிடும். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. நான் பொழைச்சு வந்திருந்தாலும் நீ இல்லாம போயிருப்பல.
என் ஒய்ஃபை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போகணும்னு நான் நினைப்பேனா?
நினைச்சிட்டியேடா, அப்புறம் என்னடா?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஒரு நல்ல விஷயம் நடந்துமா நீ இப்படி பேசுன?
முன்னாடி வரைக்கும் அது நல்ல விஷயமான்னு எனக்கு தெரியல, இப்ப அது நல்ல விஷயமா மாறிடுச்சு.
என்ன நான் குத்து வாங்கிட்டு படுத்துட்டு இருக்கேன், அப்படி என்ன நல்ல விஷயம்?
அதுவா, அது வந்து இப்போ சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க டாக்டர்.
அதே தான் சொல்லு. சொல்ல போறியா இல்லையாடா? எனக்கு அவன் வந்து வயிற்றுல தான் குத்துனா, ஒன்னும் வாயில தலையிலலாம் இல்லை, சரியா? அதனால நீ சொல்லலாம்.
அது ஒண்ணும் இல்லம்மா, என் தங்கச்சி இருக்கால, தங்கச்சி.
ஆமா, இப்பயும் தங்கச்சி பத்தி தான் பேச வருவியா? உன் தங்கச்சி எங்க குத்து வாங்கிட்டு படுத்து கிடக்குறா, நீ சந்தோஷமான விஷயங்கிற. என்ன அப்ப எங்க மேல உனக்கு பாசமே இல்லையாடா? அப்ப இதெல்லாம் வெறும் வேஷம் தானே?
சரி இரு, நான் சொல்ல வர்றது கேளு.
சொல்லி தொலை.
சௌமியா இருக்கல, சௌமியா
அதான் இருக்கான்னு தெரியுதுலடா, சொல்லுடா. ஏய், நான் அவளை பத்தி விசாரிக்கலாம். ஓகே தானே, நல்லா தானே இருக்கா?
அவ இப்போ ஓகே தான். என்ன போக போக தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஏன்டா என்னாச்சு? ஆப்ரேஷன் பண்ணதுல வலிக்கும்னு சொன்னாரா டாக்டர் ஏதாவது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. போக போக அவ ரொம்ப கஷ்டப்படணும். இன்னும் 8 months அவ கஷ்டப்படணும்.
டாக்டர் எது பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்களா?
அவ பார்த்து சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடணும்.
ஏன்டா என்னடா ஆச்சு? அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் இல்லை, சந்தோஷமான விஷயம்.
என்ன குழப்பாதடா, மரியாதையா ஒழுங்கா சொல்லிடு.
அது ஒன்றும் இல்லை, அவ வேற 2 உயிரும் சுமக்கிறா.
என்னடாச்சு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு? டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல, தெளிவா சொல்லி தொலைடா. எனக்கு அத்த வைக்காதடா. பாவுல ஏதாவது டாக்டர் சொல்லிட்டாங்களாடா? சொல்லுடா, பரவாயில்ல. எதுவா இருந்தாலும் நம்மளே பாத்துக்கலாம், அவகிட்ட சொல்ல வேணாம், அவ ரொம்ப கஷ்டப்படுவா.
இல்லைனாலுமே அவளுக்கு தெரிஞ்சிருமே.
ஏய் என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
உனக்கு இன்னுமா புரியல?
புரியலடா எனக்கு சுத்தமா.
என்னோட தங்கச்சி மாசமா இருக்கா, 2 குழந்தைய வயித்துல சுமக்கிறா.
சௌமியா பிரெக்னண்டா இருக்காளா?
ஆமா, அவ வயித்துல 2 குழந்தை வளருது, ட்வின்ஸ்.
ஏய் உண்மையிலுமே வாடா.
உண்மையாலுமே தாண்டி
ஏய் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
என் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிதான் சொல்ல வந்தேன்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இதுக்காக தான் நீ உட்கார்ந்து அழுந்துட்டு இருந்தா தானே?
ஆமாண்டி.
டேய் அதெல்லாம் ஓகே, அப்ப நான் முக்கியம் இல்லையாடா? உன் தங்கச்சி மட்டும் தான் முக்கியமா? டேய் இதெல்லாம் ஓவர்டா.
அது ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி டாக்டர் அவ பிரெக்னெண்டா இருக்காருன்னு சொன்னாங்க. அந்த குழந்தை உயிரோட இருக்குமா என்னன்னு டாக்டர் சொல்லல. அது கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் சொன்னாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, என்னால அந்த குழந்தை செத்துருமோன்னு பயம் வந்துருச்சு. அதான் எனக்கே வாழ பிடிக்கலன்னு சொன்ன.
அதெல்லாம் ஓகே தான்டா, அதுக்கு நீ என்னடா பண்ணுவ? அதுக்கு அவனுங்க ரெண்டு பேர் தானடா காரணம். அதனால என்ன விட்டுட்டு போயிருவேன் நீ சொல்லிருவ. நீ ஈஸியா சொல்லிருவலடா. அப்போ உனக்கு நான் முக்கியம் இல்ல.
அப்ப வரப்போற அந்த உயிரும் முக்கியம் தானே.
நீ முக்கியம் தான் இல்லன்னு சொல்ல, அதுக்கு நீ என்னடா பண்ணுவ? அதுக்காக இப்படி சொல்லிருவல. நான் முக்கியம் இல்ல தெரிஞ்சிருச்சு.
எனக்கு என் வைஃப் முக்கியம் இல்லாம போயிருவாளா?
பாத்து பாத்தப்பா முக்கியம் தான் முக்கியம் தான்.
ஓகே தானே?
நான் ரொம்ப ஓகே. அது இல்லாம இப்ப என் புருஷன் கிட்ட பேசிட்டேன்பா, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என் ஆசைதான் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன். அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும்.
ஹாய்டா புருஷா, என்ன பார்க்க ஓடி வந்திருக்க போல.
உனக்கு ஓகே தானடி? ஒரு மாதிரி பேசுற.
அது ஒன்றும் ஒரு மாதிரி டயர்டா இருக்குடா, அதனால தான்.
சரி அப்ப நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் அப்புறமா வரேன்.
உன்கிட்ட பேசணும்னு தான் பாக்குறேன், என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு போற.
அதான் டயர்டா இருக்குன்னு சொல்றியே.
கொஞ்ச நேரம் உட்கார்றா, பேசலாம்.
சரி உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும், சொல்லலாமா?
என்னதுடா? ஏ ஸ்னேகா ஓகேவாடா? அண்ணன் ஓகே தானே?
ரெண்டு பேரும் ஓகே தான், ஸ்னேகாவும் ஓகே. ஸ்னேகாவை பார்க்க தான் ஜீவா போயிருக்கான்.
ஓகேவா? அப்ப நானும் பார்க்கலாமா ஸ்னேகாவை?
பார்க்கலாம் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
சரிடா, எப்படா இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு போவோம்?
நாளைக்கு காலையிலே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, போயிடலாம்.
சரிடா, உனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? ஆமா அன்பு, உன்னோட ஃபேஸ்ல ஒரு டிஃப்ரெண்டான சந்தோஷம் தெரியுதே, என்னது? நானும் ஸ்னேகாவும் நல்லபடியா வந்துட்டோன்னு சொல்லியா? அதுக்கு மேலே ஒரு சந்தோஷம் தெரியுதே உன் மூஞ்சில, என்னடா ஆச்சு? நான் இல்லாத போது ஏதாவது பொண்ணு சைட் அடிக்கலாம்னு நினைச்சியாடா?
எனக்கு என் பொண்டாட்டி மட்டும்தான், என் பொண்டாட்டியை மட்டும்தான் நான் சைட் அடிப்பேன்.
ஆனாலும் உன் முகத்துல ஏதோ ஒரு சந்தோஷம் தெரியுதே. சரி என்னன்னு சொல்ல, எனக்கு டிஃப்ரெண்டா ஒரு சந்தோஷம் தெரியுது.
அதுவா?
அதேதான்டா, சொல்லுடா. எனக்கு என்னமோ டிஃப்ரெண்டா ஒரு சந்தோஷம் தெரியுது, என்ன சந்தோஷம்? இப்ப எனக்கு சொல்ல போறியா இல்லையா? டேய், ஒருவேளை நான் போயிருவேன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது பொண்ணு கரெக்ட் கிரியேட் பண்ணிட்டியாடா நீ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி.
அப்புறம் என்ன இந்த சந்தோஷத்துக்கான காரணம்?
அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, நம்ம குடும்பம் இருக்குல்ல.
ஆமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, நம்ம குடும்பத்துல இன்னும் ரெண்டு பேரும் எச்சா வர போறாங்க.
டேய், எனக்கும் ஸ்னேகாவுக்கும் தெரியாம நீயும் அண்ணனும் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்களாடா? ரெண்டு பேர் புதுசா வராங்கன்னா அதுதானே அர்த்தம். நீ அந்த மைனாவை கல்யாணம் பண்ண போறியா?
மைனாவை பத்தி மட்டும் இப்ப பேசாத.
சரி ஓகே, டென்ஷன் ஆகாத. ஏதாவது சண்டை போட்டியா அவகிட்ட?
எப்படி நீ கண்டுபிடிக்கிற?
மைனா கிட்ட சண்டை போட்டா தானே?
ஆமா,
அவ என்ன பண்ணா நீ சண்டை போட்ட?
இப்ப சொல்ல முடியாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்ல.
சரி என்னன்னு சொல்லு இந்த சந்தோஷத்துக்கான காரணம். ஏய், ஒருவேளை தாலி கீழி கட்டிட்டியாடா? நீ ஏன் கழுத்துல மட்டும்தான் தாலி கட்டி இருக்க, வேற யாரு கழுத்துலயாவது தாலி கட்டி இருந்தா உன்னை கொன்று வேண்டா.
ரெண்டு பேர் தான் வராங்கன்னு சொன்ன இவ்ளோ சந்தேகமா?
எனக்கு என்ன பயமா இருக்கு, நீ முதல்ல சொல்லு அந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம்னு.
சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப சொல்ல வேணாம்.
டேய் மரியாதையா சொல்லிடுறா, இல்லைன்னா கொன்று வேண்டா.
சரி சரி சொல்றேன் சொல்றேன்.
என்னன்னு சொல்லு.
நமக்கு நடுவுல புதுசா ரெண்டு பேர் வராங்க.
டேய், நீ நமக்கு நடுவுல யாரையும் கூட்டிட்டு வர போறதானே? டேய், அப்படியெல்லாம் பண்ணனா டைவர்ஸ் கொடுத்துட்டு கிளம்பிடுவேண்டா.
டைவர்ஸ் கொடுத்துட்டு கிளம்புங்க வேணும்னா.
அப்போ ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கு, உண்மையை சொல்லு, என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லம்மா தங்கமே.
தங்கமே வைரமெல்லாம் நிப்பாட்டிட்டு என்னன்னு சொல்லுடா. எனக்கு ஏதோ உன் மேல சந்தேகமாவே இருக்குடா, மரியாதையா சொல்லிடுறா.
இவ்ளோ நேரம் ஏதோ தயார்ல பேசுன,
அது நீ இப்படி விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி இப்ப எனக்கு சொன்ன உடனே புதுசா ஒரு எனர்ஜி வந்துருச்சு, ஏன்னு சொல்லு.
ஏன் நீயே சொல்லிடு?
ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி பாரு, உன்னை அடிக்கணும்ல, அப்ப எனக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல, அதான் வந்துருச்சு.
அவ்வளோ பெருசாலாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி சொல்லுடா.
இப்ப சொல்ல போறியா இல்லையாடா?
இப்படி கோவமா கேட்டாலே என்னால சொல்ல முடியாது.
ஆமாமா சார், உங்ககிட்ட கோவமாலாம் கேட்க கூடாது, நாலு அப்பப்பி தான் கேட்கணும்.
என்ன அடிச்சிருவ இந்த புருஷனை, நீ கை நீட்டி அடிச்சிருவ.
பார்க்க மாட்டேன்டா, எனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், மரியாதையா சொல்லிடு. அப்படி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான்டா, நான் இறந்து போயிருவேன். நீ ஏதாவது பொண்ணை கரெக்ட் பண்ணலாம் கல்யாணம் பண்ணலாம் நினைச்சிட்டு மட்டும் இரு, உனக்கு இருக்கு அந்த இடத்துலயே உன்னை கொன்னுட்டு நான் செத்து போயிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
போதுமா, நல்ல விஷயம் சொல்ல வர இடத்துல எதுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் விட்டு?
அப்ப என்னன்னு சொல்லி தொலைடா.
அது வேற ஒன்னும் இல்ல.
டேய் சொல்லி தொலைடா, என்ன இப்படி பண்ற?
கத்தாத கத்தாத, இருக்கிறது ஹாஸ்பிட்டல், வீடு இல்ல.
சரி அப்ப சொல்லி தொலை பைத்தியம், என்ன கடுப்பேத்த.
அதான் சொன்னே, நமக்கு நடுவுல ரெண்டு பேர் புதுசா வர போறாங்க, நீ யோசிச்சுட்டே இரு.
உன்னை கொன்னாலும் கொன்றுவேன், மரியாதையை சொல்லி.
ஆமாமா, உன்னை ரொம்ப வேற யோசிக்க வைக்க கூடாது, நானே சொல்லிடுறேன்.
சரி சொல்லுடா.
அது வேற ஒன்னும் இல்ல, நான் அப்பாவாயிட்டேன்.
ஐயோ லூசே, என்னடா வளர்ற?
இந்த மாதிரியே உனக்கு புரியல?
என்ன வளர்றேன்னு எனக்கு தெரியல.
என்னோட வைஃப் மாசமா இருக்கா, நான் அப்பாவாயிட்டேன், அவ அம்மாவாயிட்டா.
டேய் என்ன சொல்ற, எனக்கு புரியல.
என் பொண்டாட்டி சௌமியா மாசமா இருக்கா.
சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம்முயிரில் நிறையுதே, உன்னை அழியேந்திடே ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவிடே பார்க்கவா, லாலி லாலி நானும் துளி துளி.